வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய JCB 3DX வண்டிங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இந்த வண்டிக்கு டைம் சிங்கெல்லாம் ஆயில் சர்வீஸ் பக்காவாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது போன்ற JCB சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருந்துட்டு இருக்குதுங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. பின்னு புஷு எல்லாம் கம்ப்ளீட்டாக வேலை பார்த்துட்டாங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில தான் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் முன்னாடி போர்ஷன் நல்லா தெளிவாக இருக்குங்க. அண்டர் கேரேஜும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டியினுடைய பின்னாடி பக்கெட்டு டீத்துலேயுமே எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டி ஜென்யூனிட்டியான கண்டிஷனுங்க. இந்த JCB வண்டி தேவைப்படும் JCB நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தை தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் JCB நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய JCB வண்டிக்காரர்கிட்ட இருக்குதுங்க. தேவைப்படும் JCB இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. தேவைப்படும் JCB இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.